வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடர் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம மார்ச் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். மார்ச் மாத பலன்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய திருப்பம் எல்லாருக்குமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி இருக்கு. இந்த மார்ச் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க. அடுத்து இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவான், கும்ப ராசியில சூரியனும் சனியும், மீன ராசியில புதன் சுக்கிரன் ராகு. புதனாகப்பட்டவர் நீசமா இருக்கிறாரு, சுக்கிரனாகப்பட்டவர் உச்சமா இருக்கிறாரு. இந்த கிரகங்களோட சேர்ந்து அந்த நிழல் கிரகமும் பயணிக்க போகுது இந்த மார்ச் மாதத்துல. இந்த மார்ச் மாதத்துல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா சூரியன் பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து சனி பெயர்ச்சி, நம்ம எல்லாருமே ஜென்ரலா எதிர்பார்த்துட்டு இருக்கிறது தான் சனி பகவான் எப்போ பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்ற மாதிரியா. இந்த சனி பகவானின் பெயர்ச்சி முப்பதாம் தேதி மார்ச் மாதம் நடைபெற போகுது. இந்த மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா எல்லா ராசி என்பர்களுக்குமே நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். அடு அடுத்து அப்படியே டோட்டலா கிரகங்கள் எல்லாமே மாறுது. அதே சமயத்துல ஒரே ராசியில ஐந்து கிரகங்களும் இருக்கக்கூடிய ஒரு மாதமும் கூட. அதனால எல்லா ராசி அன்பர்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அடுத்து இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமான பலன்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவா நிறைய இருக்கு. அடுத்து மீன ராசி அன்பர்கள், அடுத்து கும்ப ராசி அன்பர்கள், இந்த மாதிரியான இந்த மூன்று ராசி அன்பர்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பலன்கள் மாறுபடும். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்கள், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நான்கு ராசி அன்பர்களுக்கும் தான் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள். மீதி எல்லா ராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி விரிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். கும்பராசி என்பர்களுக்கு மார்ச் மாதத்துல நிறைய ஒரு வலிகளுக்கு வேதனைகளுக்கும் ஒரு விடிவு காலம் அப்படின்ற கூடிய ஒரு வெளிச்சமான ஒரு அமைப்பு இந்த மார்ச் மாதத்துல இருக்க போகுது. மார்ச் மாதம்னு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது ஒரு அக்கௌண்டிங் இயர் எண்ட் ஆகக்கூடிய ஒரு தருணம். ஆனா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு ஞாபகம் வரும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையே முடிய போகுதோ என்னவோ இந்த மார்ச் மாதத்துல அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஒரு வழி ஆக்கிட்டாரு இவங்களை, மா கும்பராசி என்பர்களை விடாம புடிச்சு யார் யாரெல்லாம் பழி வாங்கினாரு, யார் யாரெல்லாம் அந்த வாழ்க்கையில இருந்து எந்திரிக்க முடியாம இருக்கிறாங்க அப்படின்னா நிறைய அதிகப்படியான ஒரு ஆசைகளாக இருந்தவர்கள், அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு மேல இன்னொரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினைச்சவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சவங்க, அதாவது இந்த வேலையே நல்லா இருந்திருக்கும் இருந்தாலும் நான் நல்லா ஒரு வேலையை பார்க்கலாமா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா இந்த வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறமா வேலையை தேடினவங்க, இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் வேலையே கிடைச்சிருக்காது. இப்படி இந்த கும்பராசி அன்பர்களினுடைய மனநிலையை பொறுத்து, அவர்களுடைய வசதி வாழ்க்கையை பொறுத்து சனி ஆஹ் ஆகப்பட்டது மிகப்பெரிய அளவுல ஒரு கடுமையான ஒரு காலத்தை கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா நீதிமான்னு சொல்லவரு சும்மா இருப்பாரா? நீதிமான்னு சொல்றதுக்கு தகுந்த மாதிரிதான். இது என்னுடைய சொந்த வீடா இருந்தாலும் தப்பு செஞ்சவங்க தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவிற்கு, உப்ப தின்னவங்க தண்ணியை குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற அளவுக்கு மிக பெரிய அளவை இந்த சனி பகவான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு பலனை கொடுத்துட்டாரு. மேடம் நாங்க ஒண்ணுமே தப்பு செய்யல, நான் நல்லாதான் இருந்தேன், ஆனாலும் எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள், நான் வந்து எந்த ஒரு தூசிக்கோ துரும்புக்கோ எந்த ஒரு உயிருக்கோ நானு தீங்கு விளைவிக்க மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்துல ப கடுமையான பலனை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன் அவங்க தப்பே செய்யாம ஏன் நான் பலனை கொடுத்தாரு, ஒரு கொடுமையான விஷயத்த கொடுத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கர்மா. கர்மாதிபதியும் சனிதானே. அவங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச தவறுக்கு இந்த காலகட்டத்துல, அதாவது சனி பகவான் கரெக்டான டயத்தை பார்த்து எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. இந்த டைம் வந்துரும், நம்ம அவருங்களை வச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டயத்தை பார்த்து கரெக்டா கல்லடி அடிப்பாரு. அதுதான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு யாரா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய தொழிலதிபர்களாக, பெரிய பெரிய தொழில் செய்வர்களாக, பெரிய பெரிய ஒரு அரசியல்வாதியாக இருந்தா கூட இந்த கும்பராசி அன்பர்கள் மீது எறியப்பட்ட அந்த கல்லாகப்பட்டது மிக அக்யூரேட்டாக எங்க அடிபடணுமோ அங்க அடிபட்டிருக்கும். அந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒரு மிக பெரிய பேரிடர்களை கொடுத்த காலம் தான் கடந்த இரண்டு வருடம். இப்ப இந்த மார்ச் மாதத்துல இருந்து கொஞ்சம் நிவாரணம் போனா போகுது, நீ தப்பிச்சு போய்க்கோ அப்படின்ற மாதிரியாக கொஞ்சம் நிவாரணம் கொடுக்க போறாரு. அடுத்து என்ன செய்ய போறார்? குடும்பஸ்தானத்துக்கு போறார். குடும்பஸ்தானத்துல ஏற்கனவே ராகு பகவான் வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு இந்த கும்பராசி என்பர்களை. கும்பராசி என்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக சில மன வேதனைகளை, மன உளைச்சல்களை, கடுமையான ஒரு அசிங்கங்களை, அவமானங்களை இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த ராகு பகவான் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதத்துல இருந்து நானும் கூட சேர்றேன் அப்படின்ற மாதிரியாக அந்த சனி பகவான் போறாரு. சனி பகவான் போறது அந்த அளவுக்கு குடும்பஸ்தானத்துல நல்லதை கொடுக்குமா அப்படின்னா நான் மேலும் மேலும் சொல்ற மாதிரிதான் திரும்ப அந்த பழைய விஷயங்களே தான் நம்ம சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உங்களுக்கு எளிமையான வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் சனி பகவான் ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. அதே சமயத்துல ஒரு பிரார்த்தனை, ஒரு வழிபாடு, ஒரு ஆன்மீக சிந்தனை இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த சனி பகவான் உங்களை தொடக்கூடிய அவசியமே கிடையாது. கும்பராசி என்பர்கள் யாராவது தவறான வழியில இருந்தா கூட நீங்க உங்களை திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா இனியா இனி வரக்கூடிய காலங்களாவது உங்களுக்கு ஒரு நல்ல நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களாக இருக்கும். ராகுவும் சேம் தான், டிட்டோ தான். நீங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஒரு தெய்வ வழிபாடு இருக்குதோ, எந்த அளவுக்கு ஒரு எளிமையா இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துருவாரு. ஆனா குடும்ப உறவுகளை கண்டிப்பாக உங்களுக்கு பிரிவுகளை கண்டிப்பா கொடுப்பாரு. ஏதாவது ஒண்ணுதான் அவரால் கொடுக்க முடியும். எல்லாத்துலயும் நம்ம சந்தோஷமா இருக்கணும், நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியும் இருந்துக்கணும், பொருளாதார வளர்ச்சியும் இருக்கணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய கூ கூட்டு குடும்பமாக இருக்கும்போது வளர்ச்சியே இருக்காது. ஆனா தனி குடும்பமாக போகும்போது அதுல நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். அததான் அந்த சனி பகவானும் ராகு பகவானும் செய்யக்கூடிய வேலைகள். ஏன்னா கலியுகத்துக்கு சில அசம்பாவிதமான ஒரு செயல்களை செஞ்சாதான் அந்த கலியுகம் நிறைவு பெறும். நம்ம இயற்கைக்கு மாறாக சில விஷயங்களை செய்யும் போதுதான் அந்த நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். அது மாதிரிதான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்களுக்கு சில விதமான ஒரு ஆஹ் விஷயங்களை நீங்க துறக்கணும். நமக்கு குடும்பம் வேண்டாம், சில உறவுகள் வேண்டாம், நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் போதும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து தொழில் சம்பந்தமாக வரும்போது மூலதனம்ன்றது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா கும்பராசிக்கு நான்காம் இடத்துல அந்த குரு பகவான், இரண்டாம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான், பதினோராம் வீட்டு அதிபதி அந்த குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் சம்பந்தமான முதலீடுகள், தொழிலுக்கு உண்டான தேவையான நிதி வளங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நே மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்கள் கிட்ட நமக்கு ஒண்ணு பிடிச்ச விஷயம் என்னன்னா, எது செய்யணும்னாலும் வேண்டாம்னு சொல்லாம உடனே செய்வாங்க. நீ இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்ன்ற அந்த வரைமுறையே இருக்காது. நீ கீழே இறங்கி அங்க போய் அந்த மெஷினரிய இது பண்ணி நீ செய்யணும். ஒரு கூலி தொழிலோட கூலி தொழிலாளியோட வேலையும் செய்யணும்னு சொன்னா செய்வாங்க. அடுத்து நீ அங்க மேனேஜர் போஸ்ட்ல போய் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொன்னா கூட அதையும் செய்வாங்க. அதுதான் அந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷாலிட்டி. அந்த அளவுக்கு பல திறமைகளை கையில வச்சிருந்தும் தன்னுடைய திறமைகளுக்கு ஒரு அடக்கமாக, ஒரு என்ன சொல்றது, ஒரு நேர்த்தியாக, எந்த விதமான ஒரு பிரபகண்டாவும் இல்லாம ஒரு நம் ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடியவர்கள் கும்பராசி அன்பர்கள். உங்களுடைய மனதிற்கு ஏத்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி சில நல்ல வளர்ச்சியான காலம் இந்த மார்ச் மாதத்துல இருந்து கிடைக்க போகுது. ரொம்ப பயப்பட வேண்டாம். குடும்ப உறவுகள்ல சில விரிசல்கள் இருக்கு, இல்ல குடும்பத்துல ஒரு பண வருவா வருமானம் பற்றாக்குறையாக இருக்கு அப்படின்னா சில தெய்வ வழிபாடுகளை பண்ணுங்க. பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சில விஷயங்கள் நல்லா வந்துரும். இந்த கும்பராசி என்பவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்ற போது, நான் என்னுடைய கிளையன்ட்ஸ் மூலமாக செய்த அந்த ஒரு ஆய்வின்படி பாத்தீங்கன்னா கும்பராசி என்பவர்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, உங்களுடைய இஷ்டத்துக்கு தெய்வத்தை வழிபாடு பண்றது, அதாவது கோயிலுக்கு போறது, கோயில்ல போய் அங்க போய் பேசுறது, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல ஒரு ஒரு மன நிலையோட நீங்க அந்த தெய்வ வழிபாட பண்றதே கிடையாது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கண்ட கண்ட டயத்துல போறது. உங்களுடைய ஒரு மனநிலை, இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா உங்களுடைய மனம்தான் சுத்தமா இருக்கணும். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டீங்க அதெல்லாம் ஒரு விஷயம் இருந்தா கூட உங்க மனமாகப்பட்டது ஒரு தூய்மையான ஒரு எண்ணத்தோட இருக்கணும். அங்க போகும்போது ஐயோ நம்ம கோயிலுக்கு போகணுமே, நம்மளுடைய கஷ்டம் தீரணுமே அப்படின்னு ஒரு அவசர அவசரமா கிளம்புனீங்கன்னா அங்க போய் உங்களுக்கு தெய்வத்தை பார்த்த உடனே எதுவுமே பிரார்த்தனை பண்ண தோணாது. ஏதோ நம்ம பார்த்துட்டோம், சரி நம்ம பார்த்துட்டோம், அடுத்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க இந்த மிளகு தீபம் ஏத்துறது, இந்த அஹ் கும்பராசி என்பவர்கள் நிறைய பேர் தவறான ஒரு செயலை செய்யறீங்க. மிளகு தீபம் அது யார் சொன்னாங்கன்னே தெரியல, அந்த மிளகு தீபம் ஏத்தவே கூடாது. மிளகுன்றது பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ஈடான ஒரு ஆஹ் பொருள், தானியம். அந்த தானியத்தை போய் அதுவும் கருப்பு கலர் துணியிலயோ எதுலயோ போட்டு அங்க கோயில்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு செய்யறது, அதெல்லாம் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா மேலும் மேலும் பாவங்கள் வரும். அந்த பாவங்கள்னால உங்களுடைய குழந்தைகள் தான் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஆஹ் கண்ட கண்ட விஷயங்களை செய்து தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகிறவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள் தான். இதெல்லாம் செய்யாம உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தெய்வமோ அதை தெரிஞ்சுக்கோங்க, அந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க. இப்ப நமக்கு அம்மா அப்பான்னு இருக்கிறாங்க, ஏன் நம்ம அவங்கள நம்பிதான் எல்லாமே செய்யறோம்? ஏன்னா நமக்கு வழிகாட்டுபவர்கள், நம்மளை ஒரு நல்ல வழிக்கு எடுத்து செல்பவர்களே நம்மளுடைய பெற்றோர்கள் தான். அப்படி இருக்கும்போது அவர்களை நம்ம விடாப்பிடியா பிடிச்சுக்கிறோம். இது ஒரு வயதுக்கு வர வரைக்கும் நம்ம அவர்களை விடாப்பிடியா பிடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேமிலி, நமக்குன்னு ஒரு குழந்தைகள் வரும்போது அந்த குழந்தைகள் நம்ம சொன்ன பேச்சு கேட்கணும். இதுதான் அந்த வாழ்க்கையினுடைய தத்துவம். அதே மாதிரிதான் உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு ஒரு தெய்வங்கள் இருக்கும். அந்த தெய்வங்களை விடாப்பிடியாக பிடிச்சுக்கோங்க, நல்ல வாழ்க்கையில முன்னேற்றம் அடைங்க. அதற்கு ஒரு தொடக்கமாக தான் இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.